என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கின்றது என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக நாளை மாறப்போகின்றது. நீ ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கின்றாய். அது உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நினைத்து இப்பொழுது உன் மனதிற்குள் அதிகமான பயத்தை நீ வைத்து கொண்டிருக்கின்ற என் செல்லமே, நாளை நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் உனக்கு வெற்றியை தர வேண்டும் என்றால் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு காரியத்தை மட்டும் நீ செய்ய வேண்டும். இந்த ஒரு இலையை உன்னோடு கொண்டு சென்றால் போதும், நிச்சயமாக வெற்றி என்பது உன்னை வந்து சேர்ந்துவிடும். என் அன்பு பிள்ளையே, உன்னை விட்டு அது வேறு எங்கும் சென்று விடாது. அது மட்டுமல்ல, நீ அடைய வேண்டும் என்று நினைப்பதை நிச்சயமாக அடைந்தே தீருவாய். எது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு நாளைய தினத்தை ஆரம்பிக்கின்றாயோ அதை அடையாமல் நீ நிச்சயமாக திரும்ப மாட்டாய். அம்மா சொல்லும் பொழுது நீ நினைக்கலாம், ஒரு இலையா அப்படி வாழ்க்கையை மாற்றி காட்டும் என்றால் அந்த இலையை மட்டும் வைத்துக்கொண்டு நான் வீட்டிலேயே இருந்து கொண்டால் எனக்கு வெற்றி கிடைத்து விடுமோ என்று கூட நீ என்னிடத்தில் கேட்கலாம். உன்னுடைய முயற்சி தெய்வ நம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகளை கொடுக்கும். அதை விட்டுவிட்டு அமைதியாக ஓரிடத்தில் நீ இருந்துவிட்டேயானால் உனக்கான பலன்களை நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் உனக்கு ஒரு நாளும் வெற்றியை கொடுக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, பல முயற்சிகளை எல்லாம் நீ செய்து வெற்றி பெற்று விடுவோமா என்ற மனநிலைக்கு வந்த பிறகும் யார் காண்கின்றார்களோ அவர்களுக்காகத்தான் அந்த வெற்றியின் அருமை புரியும். என் செல்ல குழந்தையே, மனதிற்குள் நல்ல வெற்றி இருக்கின்றது. நிச்சயமாக அதை அடைந்தே தீர வேண்டும் என்று திட்டமும் இருக்கின்றது அல்லவா? அதனை நீ அடையாமல் நிச்சயமாக விட்டுவிட்டால் உன் வாழ்க்கையில் நீ இதுவரை செய்தது எல்லாமே வீணாகிவிடும் என்று உனக்கே தெரியும் அல்லவா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ மன வருத்தத்தோடு இருக்கின்ற என் செல்ல குழந்தையே, நாளை நீ செய்ய தொடங்குகின்ற விஷயம் உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாகும். அதை மட்டும் நீ வெற்றி பெற்றுவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையுமே அடைந்தது போல ஒரு சந்தோஷத்தை உணர்ந்து விடுவாய். அப்படியென்றால் அது உனக்கு கிடைப்பதில் எந்த ஒரு எந்த அம்மா உனக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது அல்லவா? இந்த அம்மா நான் சொல்கின்ற ஒரு விஷயத்தை நீ செய்து அதை அமை அடைந்து விட்டால் உன் அம்மா எனக்கு நான் அதை பெற்று கொடுத்தேன் என்ற பெயர் வந்துவிடும் அல்லவா? அந்த நட்பாசையில் தான் இப்பொழுது உனக்கு இதை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, வெற்றிகள் என்னவோ உன்னுடைய முயற்சிக்குத்தான் கிடைக்கப் போகின்றது. ஆனால் உன்னுடைய அம்மாவின் ஆசீர்வாதங்களையும் நீ உன்னோடு பெற்று வைத்திருக்க வேண்டும் அல்லவா? இதைத்தான் நான் உன்னிடத்திலேயே தெளிவாக சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். நாளைய விடியலில் நீ வெளியே செல்லும் பொழுது இந்த இரு இலைகளை இன்னொரு பொருளையும் சேர்த்து நீ ஒரு காதி காகிதத்தில் மடித்து கொண்டு வைத்து சென்றால் சரி, கைப்பைக்குள் வைத்தாலும் சரி, அம்மா சொல்லக்கூடிய அந்த பொருளானது உன்னோடு தான் இருக்க வேண்டும். அவ்வளவுதான். அதிலிருந்து வரக்கூடிய அத்தனை சக்திகளும் உன்னோடு இணைந்து இருக்க வேண்டும். நாளை செய்கின்ற எல்லா செயலிலுமே அது உனக்கு மிகப்பெரிய புத்துணர்ச்சியை கொடுத்து கொண்டே இருக்கும். அது உனக்கு நாளைய வெற்றியையும் பெற்று கொடுக்கும். உன் கையில் பணவரவு அதிகமாகும். என் செல்லமே, உன் கையில் பணவரவு அதிகமாவதோடு மட்டுமல்லாமல் உன் கையில் செலவாவதையும் அடுத்தடுத்து நிறுத்தும். நீ பண விரயத்தை தான் இதுவரை அதிகமாக செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இனிமேல் அது குறையும் என்பதை நீ நாளை கண்கூடாகவே பார்க்கத்தான் போகின்றாய். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வருமானமானது அதிகரிக்கத்தான் போகின்றது. உன்னிடத்தில் பணவசியம் செய்யக்கூடிய ஒரு பொருளையும் சொல்லப் போகின்றேன். அந்த பொருளுக்கு நீ நினைத்த காரியத்தை நினைத்தபடியே நடத்தி முடிக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் இருக்கின்றது. என் அன்பு பிள்ளையே, இதை இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாளைய விடியலில் நீ எடுத்துச் செல்ல வேண்டிய அந்த இலை துளசி இலை என்ப என் பிள்ளையே, இந்த துளசி இலையோடு நீ சேர்த்து வைக்க வேண்டிய இன்னொரு பொருள் பச்சை கற்பூரம் என்பதை மறந்து விடாதே. இவை இரண்டுமே எவ்வளவு சக்தி வாய்ந்தது என் என் அன்பு பிள்ளையே, நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது என்பதை நீ தனித்தனியாகவே அறிந்திருப்பாய். அதிலும் இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து வைக்கும் பொழுது அது உனக்கு அதிகமான பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். பொதுவாக துளசி இலைக்கு சக்தி அதிகம். அதனோடு பச்சை கற்பூரத்தை சேர்க்கும் பொழுது ஒரு சாதாரண சக்தியை நீ மாபெரும் சக்தியாக மாற்றப் போகின்றாய் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அப்படியானால் அது உனக்கு எத்தனை மிகப்பெரிய பலன்களை எல்லாம் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு ஏற்றது போலதான் நடக்கப் போகின்றது. அதிலும் சில நேரங்களில் எல்லாம் உன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுவதுமாக செய்ய முடியாமல் தடுமாற்றம் வருகின்றது அல்லவா? அப்படிப்பட்ட தடுமாற்றம் வரும் பொழுது இதை உன்னோடு வைத்திருந்தால் உன்னுடைய மனதிற்கு இதிலிருந்து வருகின்ற வாசனை ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சியை கொடுக்கும். என் செல்லமே, முதலில் இந்த துளசி இலையை நீ செடியிலிருந்து பறிக்கும் பொழுது உன்னுடைய நகம் படாமல் பறிக்க வேண்டும். அது ஒன்றுதான் நீ கவனத்தில் வைத்திருக்க வேண்டும். துளசி இலையிலிருந்து வருகின்ற வாசனையும் பச்சை கற்பூரத்திலிருந்து வருகின்ற வாசனையும் உனக்கு உன்னுடைய மனதிற்கும் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும், பெரிய அமைதியையும் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு குழப்பம் ஏற்படும் பொழுதெல்லாம் ஒரு நல்ல தெளிவினை கொடுக்கும். உன்னிடத்தில் செல்வத்தை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வசியத்தையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. முயற்சியும் வெற்றியும் பெறும் என்ற நேரத்தில் அது உனக்கு மிக உகந்த சக்தியை கொடுக்கும். நீ நம்பிக்கையோடு செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் உனக்கு பலன்களை கொடுக்கும். உன்னுடைய மனதில் நீ தூக்கம் வராமல் இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது என்றால், இரவு நேரங்களில் மனதில் அதிகப்படியான குழப்பங்கள் வருகின்றது என்றால், உறக்கமே என்பது எனக்கு வரவில்லை என்றும் நீ நினைப்பாயல்லவா? இந்த துளசி இலையை எடுத்து உன்னுடைய தலையணைக்கு அருகில் வைத்துக்கொள், அது போதும் என் செல்லமே. துளசி இலையிலிருந்து வரக்கூடிய வாசம் உன் மனதிற்கு மிகப்பெரிய அமைதியையும் நிம்மதியையும் கொடுத்து உனக்கான நல்ல உறக்கத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கப் போகின்றது. இதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, முதலில் உன்னை நீ முழுமையாக நம்ப வேண்டும். உனக்கான வெற்றிகள் கிடைக்கும் என்று நீ நம்பிக்கையோடு ஒரு காரியத்தை செய்ய தொடங்கும் பொழுது அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்தடையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் செல்லமே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.